புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளா விஜயநகர அரசுல இருந்து, திராவிட ஆட்சியில இருந்து, நாயக்கர் ஆட்சியில இருந்து, பாளையப்பற்று ஆட்சியில இருந்து, இன்றைக்கு இருக்கிற நவீன திராவிட ஆட்சி வரைக்கும் தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணை ஆள்பவர்கள் தெலுங்கர்கள். அதிகாரத்துல யாரு இருக்காங்கன்னா தெலுங்கர் தான் இருக்காங்க. அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக தான் இங்க எல்லா காயும் நகருமே தவிர, அதிகாரம் இல்லாமல் அறுநூத்தி ஐம்பது அடிமையா வாழ்ற தமிழை உடனே எல்லாத்தையும் மாற்ற முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின்பான, அதாவது ஒன்றரை லட்சம் பேர் செத்து ஈனமான சூடு சோரணை வந்த பிறகுதான் இந்த எழுச்சி ஏற்பட்டிருக்குது. கூட்டணி அமைப்பது கூட ரெண்டு பேருக்கும் பலனா இருந்தா தான் கூட்டணி அமைக்கும். நாம போய் தற்கொலை பண்ணிக்கிட்டு போய் அவங்க கூட கூட்டணி வைக்க கூடாதுன்னு அஞ்சு வருஷம் தாக்கு பிடிச்சாருன்னா விஜய் நம்ம அரசியல் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னா அடுத்த தேர்தலில் வேணா நீங்க கூட்டணி வச்சுக்கலாமே தவிர முதல்ல கூட்டணி வைக்கிறது நாம தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். லேடியா மோடியா அப்படின்னு கேட்கும்போது ஜெயலலிதா நாற்பது சீட்டு போட்டோம், அப்ப டிஎம்கே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. இன்னைக்கு லேடியா மோடியான்னு கேட்கிற தைரியமான ஆள் இல்ல, வேற யாருக்கு ஓட்டு போறது? வேற வழி இல்லாம சீமானுக்கு மாற்றாக தமிழ் தேசிய எழுச்சியில் இன்னொரு அமைப்பு வந்தா இந்த எட்டு சதவீதம் போல இன்னொரு எட்டு சதவீத வாக்குகள் அந்த கட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ திராவிடத்தை ஆதரித்து திராவிடத்துக்கு தடவி கொடுப்பதன் மூலமாக அவங்க பலன் அடைகிறாங்க. அதனால அவர் நல்லவர்கள் போல காட்டிக் கொள்கிறார். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளைக்கு நடிக்கவே முடியாது. என்னைக்கு அதெல்லாம் குத்து வைத்து.
Arasiyal vetti Pechu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் விடுதலை கட்சியிலிருந்து திரு மேகநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம். நிறைய அமைப்புகள் இருக்கும்போது இப்போ ஒரு சிலர் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போறக்கூடிய நிர்வாகிகள் வந்து சில எதிர்மறையான கருத்துக்கள், விமர்சனங்களை வந்து seeman அவர்கள் மீதே வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டுல வந்து தமிழ்கிட்ட ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய அறிவாளி ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி நாம் தமிழருக்கு போய் அவங்க அந்த தமிழ் தேசிய அரசியலை கற்றுக்கொண்ட பிறகு இந்த அமைப்பு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புவாங்க. ஆனா அது அங்க அப்படி இருக்க முடியாதுன்றதுனால அவங்க வெளியே வராங்க. அதனால இது வரைக்கும் வெளியே வந்த யாரும் ஒரு பெரிய கட்சியா இங்க வளரவே இல்லை, ஒரு பெரிய அமைப்பாக கூட வளர முடியல, வளரல வளர முடியல, ரெண்டுமே தான்
இல்ல வளரலையா, வளர முடியலையா அவங்க? அப்ப seeman வந்து உண்மையிலேயே அப்ப சரியான வழியில தானே போயிட்டு இருக்காரு நம்ம பார்க்க தோணுது.
அது. ஆமா, அவர் அதாவது அவர் வளர்ச்சியை நம்ம ஏற்றுக்கொள்றோம், இல்லைன்னு சொல்ல. இப்ப சொன்ன இல்லையா, லேடியா மோடியா அப்படின்னு கேட்கும்போது ஜெயலலிதா நாற்பது சீட்டு போட்டோம், நாற்பது சீட்டு ஓட்டு போட்டோம். அப்ப டிஎம்கே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. இன்னைக்கு லேடியா மோடியான்னு கேட்கிற தைரியமான ஆள் இல்லை, வேற யாருக்கு ஓட்டு போடுறது? திமுக போட்டு வச்சுக்கிறோம், வேற வழி இல்லாம தான் திமுக போட்டுக்கிறோம். அப்போ சீமானுக்கு மாற்றாக தமிழ் தேசிய எழுச்சியில் இன்னொரு அமைப்பு வந்தா இந்த எட்டு சதவீதம் போல இன்னொரு எட்டு சதவீத வாக்குகள் அந்த கட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க வரும் இல்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த நாம் தமிழர் இல்லாம தானே இருந்தது.
இல்ல அப்படி வரலையே. இப்ப அதாவது அதுக்கு சமமா இருந்தது அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழர்கள் ஆட்சி அமைச்சிருப்பாங்கல்ல.
அப்போ அதனுடைய ஒரு தேவைதான் அதை உருவாக்கும். இப்ப நாம ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், நம்மள மாதிரியே நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. எது தேவை இருக்கு, எது வளர்ச்சி இருக்கோ அது இன்னொன்னு நோக்கி வளர்ந்துட்டு தான் போகும்.
இல்ல இப்ப பல தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழ் தேசிய கட்சிகள் வந்து பல அமைப்புகளா பல பிரிவுகளா இருக்கிறதுனால தமிழர்களுக்கே பயனில்லைன்னு தானே சொல்றாங்க. ஏன் ஒன்றிணைஞ்சு நீங்க உங்களுடைய தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டியது தானே?
இல்ல, இது நான் வேடிக்கையா ஒண்ணு சொல்லுவேன். ஒரு பேங்க் இருந்ததுன்னா ஒரு லோன் வாங்கலாம், பத்து பேங்க் இருந்தா பத்து லோன் வாங்கலாம். அதே போலதான் ஒரு அமைப்பு இருந்ததுன்னா ஒரு போராட்டம், இருபது அமைப்பு இருந்ததுன்னா இருபது போராட்டம் நடக்குங்க.
இல்ல, போராட்டங்களுக்கு ஏற்றுக்கொள்ளலாம்.
அப்போ இல்ல, அப்போ இருபது அமைப்புகள் போராட்டம் நடக்குதுனாலே அது தமிழ் தேசிய அரசியலை மக்கள் கிட்ட சொல்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது இல்ல. நீங்க அதையே பிரிவினையா பாக்குறீங்க.
இல்ல, இப்ப ஒரு கட்சி இருந்தா ஒரு போராட்டம் மட்டும் நடக்கும், இருபது அமைப்புகள் இருந்தா இருபது போராட்டம் நடக்கும், அது ஓகே.
ஆமா,
மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு இருபது இடங்களை போராட்டம் நடத்துறது வரவேற்கத்தக்கது. ஆனா தேர்தல் களம் அப்படின்னு வரும்போது மக்கள் வந்து இருபது பேருக்கும் பிரிச்சு ஓட்டு போறதுனால எந்தவித பயனும் இல்லை.
இல்ல அது காலம் தான் முடிவு பண்ணும். போக போக அது எல்லாமே ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலை நடக்கும், நடக்காமலும் போல. இப்போ இந்த தேர்தலே நான் யாருக்கு வாக்களிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க? நாம நாம் தமிழ் தான் அளிக்க போறோம். இப்போ யாராவது என்னை கூப்பிட்டு யாருக்கு வாக்களிக்குன்னு கேட்டா யாருக்கு சொல்ல போறோம்? நாம் தமிழ் தான் சொல்ல போறோம். அப்படி நாம் தமிழ் இல்லாம இன்னொரு கட்சி வந்ததுன்னா அப்ப என்ன சொல்லுவோம்? ரெண்டு கட்சியில யாராவது ஒண்ணு போடுங்கன்னு சொல்ல போறோம். புரியுதுங்களா? அப்போ நீங்க என்னதான் பிரிவினையா இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிற இடத்துல அதுதான் நம்ம சுட்டி காட்ட முடியுமே தவிர நீங்க ஓட்டே போடாதீங்க ஏடிஎம்கே போடுங்களா நம்ம சொல்ல முடியாது.
இப்ப இன்னொரு கேள்வி இடையில பாத்தீங்கன்னா, இப்ப தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம் வைக்கிறவங்களா இருக்கட்டும், தமிழ் தேசியத்தின் மீது விமர்சனம் வைக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த திமுக சார்பு ஊடகவியலாளர், இந்த இணையதள நண்பர்கள், இந்த தமிழர்கள் இவங்கெல்லாம் வந்து நடுநிலையாளர்கள் போல கருத்துக்களை பதிவிடுறாங்க. அவங்க சொல்றது நியாயம் இருக்கிறது போலவும் இருக்கு. அதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது எப்படி தெலுங்கர்கள் ஆஹ் முகமூடி போட்டு தன்னை த திராவிடர்கள் என்று சொல்லிக்கொண்டு தமிழை ஏமாற்றுறாங்களோ அதே மாநில தான் இந்த ஊடகவியலாளர்களும் பேசும்போதெல்லாம் தமிழ் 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 பேசுவாங்க. ஆனா நீங்க உன்னிப்பா பாத்தீங்கன்னா அது முழுக்கவே தமிழுக்கு எதிராக தான் இருக்கும். ரெண்டு வீடியோ தமிழுக்கு ஆதரவாகவும் எட்டு வீடியோ தமிழுக்கு எதிராகவும் போடுவாங்க. அப்படிதான் போடுவாங்க. ஏன்னா அதான் இது சொல்றோம், அவங்களுக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி தான், அவனுக்கு ஒரு சோறு வேணும் இல்லை. அப்போ திராவிடத்தை ஆதரித்து திராவிடத்துக்கு தடவி கொடுப்பதன் மூலமாக அவங்க பலன் அடைகிறாங்க. அதனால அவர் நல்லவர்கள் போல காட்டிக் கொள்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளைக்கு நடிக்கவே முடியாது. என்னைக்கு அதெல்லாம் கூட்டு வெளிப்பட்டுரும்.
அப்ப இந்த தமிழ் தேசிய அரசியல் மாதிரி, தமிழர்கள் வணிக கூட்டமைப்பு மாதிரி, அப்ப கட்டமைப்பு, இதே கட்டமைப்பு அந்த தமிழர்கள் தமிழ் தேசிய ஊடக கட்டமைப்புலையும் வேணும் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சமூக ஊடக சமூக ஊடகங்களுக்கு ஊடக அமைப்புகள் தேவை. ஏன்னா ஒரு செய்தி அப்படின்னா எதில் போவோம்? சமூக ஊடகங்கள் போவோம், இல்லை நியூஸ் செய்தி டிவியில போவோம், இல்லை பேப்பர்ல வரும். அப்போ இந்த செய்திகளை மக்களிடம் சரியோ தவறோ அந்த செய்தி எடுத்து போய் சேர்க்கறது அவங்க தான். நீங்க வர்ற செய்தி மனிதர்கள் வந்து எப்படி இயங்குறாங்கன்னா தகவல் தொகுப்பின் மூலமாக தான் இந்த மனிதர்கள் இயங்குறாங்க. அப்போ நீங்க நல்ல தகவல்களை கொடுக்குறீங்கன்னா எந்த தகவல் வருதோ அதை வச்சுதான் இயங்குவாங்க.
செய்தித்தாள் மூலியமா தான் முதல்ல நடந்துக்கிறாங்க.
அப்போ தமிழ் தேசியம் வளரணும் அப்படின்னா தமிழ் தேசம் சார்ந்த செய்திகளை அதிகமா நீங்க வெளியே எடுத்துக்கிட்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த சின்ன சின்ன அமைப்புகள் பெரிய அமைப்புகளோட ஒன்றிணைஞ்சு அவர்கள் ஒரு கூட்டமைப்பா இருந்து இவங்க அவங்களுக்கு உதவி பண்றது, அவங்க இவங்களுக்கு உதவி பண்றது மூலமா செய்தியை சீக்கிரமா மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பா இந்த கூட்டமைப்பு தேவைப்படுது.
இல்ல, இப்ப கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகள் வந்து இன்னைக்கு திராவிட கட்சியில ஆண்டுச்சுன்னு சொல்லக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் வந்து இன்னைக்கு இத்தனை வருஷமா ஒரு தமிழ் தேசிய ஒரு ஊடகத்தை கட்டமைக்கல, ஒரு ஊடக ஒரு தமிழ் தேசிய வணிகர்களை கட்டமைக்கல, எதையுமே கட்டமைக்காம எப்படி தமிழ் தேசிய அரசியலை மட்டும் கட்டமைக்க முடியும்?
கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளா விஜயநகர அரசுல இருந்து, திராவிட ஆட்சியிலிருந்து, நாயக்கர் ஆட்சியிலிருந்து, பாளையப்பற்ற ஆட்சியிலிருந்து இன்றைக்கு இருக்கிற நவீன திராவிட ஆட்சி வரைக்கும் தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணை ஆள்பவர்கள் தெலுங்கர்கள். அதிகாரத்துல யாரு இருக்காங்கன்னா தெலுங்கர் தான் இருக்கிறாங்க. அப்ப அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக தான் இங்க எல்லா காயும் நகருமே தவிர, அதிகாரம் இல்லாமல் அறுநூத்தி ஐம்பது அடிமையா வாழ்ற தமிழை உடனே எல்லாத்தையும் மாற்றிட முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த மாற்றத்தை எடுத்துட்டு வர முடியும். அந்த விதத்துல இந்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின்பான, அதாவது ஒன்றரை லட்சம் பேர் செத்து இவனுக்கு ஈனம் ஈனமான சூடு சோரணம் வந்த பிறகுதான் இந்த எழுச்சி ஏற்பட்டிருக்குது. இந்த எழுச்சி இன்னும் வேகம் எடுக்கணும்னா வர்ற இளைஞர்கள்கிட்ட நம்ம கருத்துக்கள் அதிகமாக எடுத்து போய் சேர்த்து அவர்கள் மூலமாக நம்ம இந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம்.
இல்ல, எல்லாருமே வந்து வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்களாம் நிறைய சொல்ற ஒரு விமர்சனங்கள் எதிர்மறையானது பார்த்தீங்கன்னா, தமிழர்கள்ட்ட வந்து ஒரு ஒற்றுமை கிடையாது, தமிழர்களை வந்து ஒரு அரசியல் தொலைநோக்கு சிந்தனை கிடையாது, அதனாலதான் தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து தங்களால் ஆட்சி அமைக்க முடியாது இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதாவது தமிழ்கிட்ட ஒற்றுமை இல்லைன்றதுக்கு காரணம் நான் சொல்றது என்னன்னா, தமிழை வந்து நண்டு மாதிரி காலை பிடிச்சி இழுத்துப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த தமிழனும் அந்த மாதிரி காலை பிடிச்சி இழுத்துக்க மாட்டான். எப்படின்னா ஒரு கருத்தை திரும்ப திரும்ப சொல்லி எதிராளோட மனசுல பதிய வைக்கிறது. இது தமிழர்கள் அப்படி கிடையவே கிடையாது. எங்கேயும் யாரோட காலையும் இழுக்க மாட்டாங்க. இப்படி சொல்லி நம்ம மனசுல பதிய வைக்கிறாங்க. அதை விட குறிப்பா அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளை இந்த தெலுங்கர்கள் கீழே நம்ம அடிமையா இருக்கிறோம். அடிமைகள் வந்து எப்படி இருப்பாங்க? அவங்க விடுதலை வீரர்கள் மாதிரிலாம் இருக்க முடியாது. அவங்களோட வாய்ப்புகள் என்னென்ன கிடைக்குதோ அதை பயன்படுத்தி முன்னுக்கு வரதான் பார்ப்பாங்க. அந்த விதத்துல தமிழர்கள் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. எங்கேயும் அவங்க பிரிவினையெல்லாம் இல்லை. இங்க ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. இப்போ வந்து ஒன்று சேர்க்கிற வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேச முடியுது. அப்போ வாய்ப்புகள் புதுசு புதுசாக உருவாக உருவாக இந்த ஒற்றுமை இன்னும் பலப்படும். நாங்கள் வந்து நூறு அமைப்புகளை ஒன்று சேர்த்து தமிழ் தேசிய உணர்வாளர் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு வச்சிருந்தோம். எப்படி வச்சிருக்கிறோம்? ஒற்றுமை இருக்கவே தானே வச்சிருக்கிறோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான தேவைகள் வரும்போது ஒன்றிணைகிறது, பிரிகிறது, ஒன்றிணைகிறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் காலப்போக்கில் மாறிக்கிட்டே வரும்.
இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி இப்ப இன்னைக்கு தமிழக அரசியல் களம் பயணிச்சுட்டு இருக்கு. இப்ப புதுசா வந்து களத்துக்கு இறங்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இருக்கட்டும், இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய seeman அவர்கள் வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. seeman அவர்களே வெளிப்படையாக வந்து தம்பி வந்து என்கிட்ட வரணும், தம்பி வந்து வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அதே போல ரெண்டு பேருமே வந்து நிர்வாகிகளும் வந்து அதற்கு உடன்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்றிணைக்கும் போது உங்களை போன்ற தமிழ் தேசிய கட்சிகளையும் சேர்த்து அவர் இணைச்சுக்கலாம்னு ஒரு ஐடியால இருப்பாரா, இல்லை நீங்க போவீங்களா?
இல்லை, அதாவது முதல்ல நடிகர் பின்னாடி சேர்றதை வந்து நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா இப்ப வர்ற விஜய் ஒரு அஞ்சு வருஷம் இந்த அரசியல் களத்தை தாக்கு பிடிப்பாரான்னு பார்க்கணும். ஏன்னா சிரஞ்சீவி வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் தேர்தலில் இருபத்தி ஏழு எம்எல்ஏ ஜெயிச்சார். அதுக்கு அடுத்தது பதினோரு எம்எல்ஏ ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் கட்சியை காங்கிரஸ் சேர்த்துட்டு இன்னைக்கு ஒரு ஆளே இல்லாம போயிட்டாரு. அப்போ ஒரு அஞ்சு வருஷம் தாக்கு பிடிப்பாரா அப்படின்னு முதல்ல விஜய் வந்து நாம பார்க்கணும். பார்த்துட்டு தான் naam tamilar katchi போய் அவரோட கூட்டணி வைக்கணுமே தவிர, முதல்ல போய் naam tamilar katchi கூட கூட்டணி வச்சா இந்த பதினைஞ்சு வருஷம் நாம் தமிழின் உழைப்பை வைத்து விஜய் வளர்வாரே தவிர, அந்த விஜய் வர்றதுனால நாம் தமிழுக்கோ தமிழ் தேசியத்துக்கோ எந்த பலனும் கிடையாது. முழுக்க முழுக்க அது இழப்பு தானே தவிர லாபம் கிடையாது.
இல்ல, விஜய் அவர்களுக்கு வந்து எந்தவித வாக்கு சதவீதமே இல்லைன்றதை எப்படி நீங்க முன்வைக்க முடியும்? விஜய்க்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டாளம் இருக்கு, அவர் ஒரு உச்சபட்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவர் எப்ப எப்படி வர முடியாத ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்ல முடியும்?
இப்போ எந்த கட்சிக்கு தான் வாக்கு சதவீதம் இல்லை, எல்லாருக்கும் வாக்கு சதவீதம் இல்லை. ஆனா வெற்றி பெற வாக்கு சதவீதம் வேணும் இல்ல, அதுக்குதான் இப்ப கூட்டணி கேட்கறது.
இல்ல, அதுக்கு தானே கூட்டணி அமைக்கிறாங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, கூட்டணி அமைப்பது கூட ரெண்டு பேருக்கும் பலனா இருந்தால் தான் கூட்டணி அமைக்கணும். நாம போய் தற்கொலை பண்ணிக்கிட்டு போய் அவன் கூட கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்றேன். அஞ்சு வருஷம் தாக்கு பிடிச்சாருன்னா விஜய் நம்ம அரசியல் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னா அடுத்த தேர்தலில் வேணா நீங்க கூட்டணி வச்சுக்கலாமே தவிர முதல்ல கூட்டணி வைக்கிறது நாம தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கட்சிகளை seeman அழைத்தா போவீங்களான்னு கேட்டீங்க. seeman தனித்து நின்று மற்ற கட்சிகளை அமை கூப்பிட்டாலும் போவோம், கூப்பிடனாலும் போய் நிறைய பேர் வேலை செய்யற அமைப்புகள் இப்பயும் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தான் இருக்கு.
இல்லை, எதுக்காக இப்போ வந்து தமிழ் தேசியம் தான் வேணும், தமிழ் தமிழ் தேசியம் மலரணும்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு ரொம்ப அதிகமானவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழ் இயக்கங்கள் எதுக்கு தொடங்கிக்கிட்டே போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதுதான் முதல்ல சொன்னேன், திறமசாலிங்க. ஒரு கத்தியில ரெண்டு வர ஒரு வரல ரெண்டு கத்தி இருக்க முடியாது. இவன் அறிவு பெற்ற உடனே இவன் தனியா போயிடுவான். ஏன்னா இவனுக்கு ஒரு கருத்தில் உருவாயிடுது. ஏன் முட்டாளா இருந்தது நாலு முட்டாள ஒன்னா வச்சு மேய்க்க முடியும், நாலு அறிவாளி ஒன்னா மேய்க்க முடியாது. அப்போ தமிழர்கள் அறிவாளின்றதுனாலதான் தனித்தனி தனியா நிக்கிறாங்க. தனித்தனியா நிக்கிறதுனால இங்க ஒன்றும் பெரிய இழப்பு கிடையாது. அவங்க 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 சக்திக்கு மீறி ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாலு பேர் ஒன்னா சேர்ந்து செய்வதை விட ஒரு தனி மனிதனுக்கு தான் ஆற்றல் அதிகம், ஒரு குழுவை விட ஒரு தனி மனிதனுக்கு ஆற்றல் அதிகம். அந்த விதத்துல தமிழர்கள் இப்ப தனித்தனியா இருக்கிறாங்க. ஆனா காலப்போக்கில் ஒற்றை கருத்தோடு எல்லாரும் ஒன்றிணைந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த தமிழ் தேசிய அரசியல் நகரும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆஹ் இப்ப தமிழர் விடுதலை கட்சி வந்து அடுத்த கட்டமா இப்ப வந்து உங்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும் போது, இப்ப நீங்க தமிழ் தேசிய அரசியலை தான் முன்னிறுத்துறீங்க, அரசியல் களத்துக்காக என்ன பண்ணலான்றீங்க?
நாங்க வந்து தமிழ்நாடு எங்கே தமிழ் எங்கே அப்படின்ற தலைப்புல தமிழ்நாடு பேச்சு, பேச்சில் தமிழ், பெயர் பலகையில் தமிழ், அரசு அலுவலகங்களில் தமிழ், தமிழ் வழி கல்வி, குழந்தை பெயர்களில் தமிழ், அரசு அணையில் தமிழ், வழக்காடு மண்டல தமிழ்னு தமிழ்நாட்டை தமிழ் படுத்துவோம் அப்படின்ற ஒரு பொது திட்டத்தோட களத்தில் இறங்கியிருக்கோம். தமிழ்நாட்டை தமிழ் படுத்துவது மட்டும்தான் தமிழர் விடுதலை கட்சியோட மிக முக்கிய நோக்கம். அதனூடாக நாங்கள் மூன்று செயல் திட்டங்கள் வச்சிருக்கோம். தமிழ் மொழியை வளர்க்கணும், தமிழ் இனத்தை பெருக்கணும், தமிழ் தமிழர் நிலத்தை விரிவாக்கணும். இந்த மூணு திட்டத்தை என்னுடைய பிரதான திட்டமாக வைத்துக்கொண்டு, எதிர்கால திட்டமாக வைத்துக்கொண்டு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.